வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மோடியின் முதுகில் குத்திய புத்தின், இந்தியாவின் முதுகில் குத்திய ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுல இருந்து சோசியல் மீடியாவில் ஒரு விதமான செய்தி பரவிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஜெட் போர் விமானங்களுக்கான என்ஜினை ரஷ்யா வழங்க திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளிவந்திருக்கு. இந்த கண்டென்ட்டுக்காக தான் மோடியின் முதுகில் குத்திய புத்தின் அப்படின்லாம் தலைப்பு வச்சிருக்காங்க சமூக வலைதளத்தில். அப்படியா, பாகிஸ்தானுக்கு ஜெட் போர் விமானங்களுக்கான என்ஜினை ரஷ்யா கொடுக்க போதா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது தெரிய வருது. ரஷ்யா திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு சங்கடம் ஏற்படுத்தும் எதையும் ரஷ்யா பண்ணாது அப்படின்னு ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்திருக்காங்க. எப்படிப்பட்ட நட்பு பாருங்க. இந்தியாவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய எதையுமே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரஷ்யா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், சவுக்கு சங்கருடைய ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல மாலதி, சவுக்கு மீடியால இவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பல்லாவரம் பக்கத்துல 1,40,00,000 ரூபாய் மதிப்புல ஒரு ஃபிளாட் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருப்பதாக சோசியல் மீடியால நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா கடந்த செப்டம்பர் மாதம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால டாக்குமெண்ட்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய தோழிக்கு ஃப்ரெண்டுக்கு 1,40,00,000 ரூபாய் மதிப்புல புது வீடு வாங்கி கொடுத்துருக்காராம்பா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை பார்க்க முடியுது. இப்போ சமூக வலைதளத்துல எல்லாரும் என்ன தெரியுமா கேட்குறாங்க? ஒரு பக்கத்து savukku media அப்படின்னு பெரிய ஆபீஸை நடத்திக்கு இருக்கீங்க, அந்த ஆபீஸ்ல நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆபீஸை தொடங்குறதுக்கு எப்படி பணம் வந்துச்சு? இன்னொரு பக்கத்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு 1,40,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புது வீடு வாங்கி கொடுத்துருக்கீங்க, இதுக்கு பணம் எப்படி வந்துச்சு? சஸ்பெண்டட் கிளர்க்குக்கு இந்த குறிப்பிட்ட குறுகிய காலத்தில் இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பலர் சமூக வலைதளத்தில் கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. அதில் குறிப்பாக பாஜகவினர் தான் அந்த கொஸ்டின் கேட்கறது. ஏன்னா சமீபத்தில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பாவம் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சு 10 வருஷம் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்காரு. அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்க 2 பேர் சேர்ந்து பத்தாதுக்கு பேங்க்ல லோன் போட்டு விவசாய நிலம் வாங்கினதுக்கு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கிறாரு இந்த சவுக்கு சங்கர். இப்போ நீங்க பதில் சொல்லுங்க, எப்படி உங்க ஃப்ரெண்டுக்கு 1,40,00,000 ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கீங்க? சோசியல் மீடியாவில் வருது, ஒருவேளை அது பொய்யா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பலர் சவுக்கு சங்கரை சுத்தி வளைச்சிருக்காங்க. இது ஒன்று நடக்குது. இன்னொரு பக்கத்து மாரிதாஸ் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார்ல, இந்த கரூர் ஸ்டாம்பேட் குறித்த விவகாரம் குறித்து உண்மைக்கு மாறாக பதிவு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி விசாரித்து உடனே அவரை விடுவிச்சிட்டாங்க. அப்போ கைது செய்யப்பட்ட போது எப்படி தெரியுமா பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு? நீலாங்கரையில் இருக்கக்கூடிய வீட்டில், மாரிதாசுடைய வீட்டில் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ். மாரிதாசு மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர், மதுரையில தானே மாரிதாசுக்கு வீடு.
இப்போ புதுசாக நீலாங்கரையில் வீடு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளில் வருது. இன்னும் எங்கெங்கெல்லாம் வீடு இருக்கோ. இவரும் மாரிதாசும் தேசியவாதி தான், அதில் நாங்கள் குறை சொல்ல மாட்டோம். ஆனால் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த டாபிக் உள்ள வரும்போது மட்டும் வன்மம் தான் தெரியுது மாரிதாசுக்கிட்ட. மாரிதாசும் அண்ணாமலை நிலம் வாங்கினதுக்கு, விவசாய நிலம் வாங்கினதுக்கு வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் சொன்னார் மாரிதாஸ். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட போல அண்ணாமலை, வீட்டுக்கே வந்து சைன் வாங்குறாங்க அண்ணாமலை கிட்ட. திமுக கவர்மெண்டோட அண்ணாமலைக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாரிதாஸ் தான் சொன்னார். இப்போ நீங்கள் எப்படி இவ்வளவு சென்னையில் ஒரு வீடு, மதுரையில் ஒரு வீடு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? சாதாரணமாக ஒரு யூடியூப் சேனலை நடத்தி இவ்வளவு வருவாயா, சென்னையில் வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஒருத்தர் ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 10 வருடங்களுக்கு பேங்கில் அவர் செய்த வரவு செலவு விவரங்களை பொது வெளியில் வச்சவர் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை ஒரு நிலம் வாங்கினதுக்கு இப்படி பேசுனீங்களே, இப்போ நீங்கள் சொல்லுங்க ஒவ்வொரு ஆளா. முதல்ல சவுக்கு சங்கர் சொல்லுங்க, எப்படி 1,42,00,000க்கு வீடு வாங்கினீங்க? ஒன்று. மாரிதாஸ் சொல்லுங்க, மதுரையில் ஒரு வீடு, சென்னையில் ஒரு வீடு, இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் வீடு இருக்கு, அந்த வீடெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் பாஜக தொண்டர்கள் சில பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இங்கே ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று வாட்ஸ்அப்பு, இன்னொன்று அரட்டை. ஒன்று கூகுள் குரோமு, இன்னொன்று உலா ப்ரௌசர். இப்படி தான் இனிமேல் டயலாக் நம்ம பேசணும். கூகுள் குரோமுக்கு போட்டியாக உலா ப்ரௌசர் அப்படிங்கிறது லான்ச் செய்யப்பட்டிருக்கு. ஜோகோ நிறுவனத்தோடது. ஸ்ரீதர் வேம்பு இருக்கார்ல, அவருடைய நிறுவனம் தான் ஜோகோ நிறுவனம். அவங்க தான் உலா ப்ரௌசர் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக அரட்டை அப்படிங்கிற ஆப் வந்து நிறைய பேர் இப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. இப்போ உலா ப்ரௌசர் வந்து எப்படிப்பட்ட ப்ரௌசர் அப்படின்னா ஜோகோ சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உலா ப்ரௌசர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? கூகுள் குரோம் மாதிரி கிடையாது எங்களுடைய உலா ப்ரௌசர். எங்களுடைய உலா ப்ரௌசர்ல பயனர்களின் தனிப்பட்ட தகவல்களை ரகசியமாகவும் விளம்பரதாரர்களின் கண்காணிப்பில் இருந்து ஆன்லைன் செயல்பாடுகள் மறைக்கப்பட்டும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பானதாகவும் ஆட் பிளாக்கர்ஸ் மற்றும் ட்ராக்கர் ப்ரொடெக்ஷன் போன்ற உள்ளமைப்புடன் கிடைக்கிறது எங்களுடைய உலா ப்ரௌசர். கூகுள் குரோம்ல இதெல்லாம் கிடையாது, இந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இல்லை. ஆனால் நம்மளுடைய உலா ப்ரௌசரில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம இந்தியாவுடைய ப்ராடக்ட்டுங்க இதெல்லாம், இதுக்கு நம்ம டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணணும். வெளிநாட்டு ப்ராடக்ட்டுக்கு மட்டும் கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணுறோம்ல. அரட்டையை நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அரட்டை, உலா ப்ரௌசர், இது மாதிரி இந்தியன் ப்ராடக்ட்ஸு உலகளவில் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம இந்திய மக்கள் முதல்ல சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்தியாவுடைய மார்க்கெட்டு ஹியூஜ் மார்க்கெட்டு, 140 150 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடு. நம்ம நாட்டு மக்கள் நம்ம நாட்டு ப்ராடக்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணாலே அது நம்பர் 1 பொசிஷனுக்கு ஈஸியாக போயிடும். டெஃபினட்டாக அரட்டை ஆப்பு, உலா ப்ரௌசர் இதெல்லாம் ஒரு நல்ல இடத்தை ரீச் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. இதில் என்ன வருத்தம்னா, நம்ம இந்திய ப்ராடக்டான உலா ப்ரௌசரு, அரட்டை ஆப்பை பற்றி இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இது டெஃபினட்டாக இந்திய மக்களுக்கு வருத்தத்தை டெஃபினட்டாக ஏற்படுத்தும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.